நல்லா சம்பாதிச்சு பெரிய ஆளா வரணும்னா நிறைய தியாகம் பண்ணணும். அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். நல்லா பிளான் பண்ணணும். சாதாரண வாழ்க்கை வேணும்னா அப்படியே இருக்கலாம். உங்க வாழ்க்கை உங்களுது. நாங்க இங்க போய் பேசல. இன்னைக்கிலிருந்து யாரையாவது நல்லா சம்பாதிக்கிறத பார்த்தா அவங்க பட்ட கஷ்டத்தை நினைச்சு பாருங்க. உங்களுக்கு சீக்கிரம் கோபம் வரும் ஆளா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு செட் ஆகாது. வேற ஏதாவது பாருங்க. நாங்க சொல்றது எல்லாம் பல நாட்டுல பல கலாச்சாரத்துல இருக்கிற பணக்காரங்களோட அனுபவம். இதை படிச்சா உங்களுக்கு எதிர்காலத்தை எப்படி பிளான் பண்றதுன்னு புரியும். புதுசா வந்திருக்கீங்களா? Welcome to our channel. இங்க தான் உங்களுக்கு எல்லா ஊக்கமும் சொத்தும் சேர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லித்தரோம். சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் விட்டுக்கோங்கன்னு நாங்க சொல்லல. ஆனா ஒரு விஷயம் உண்மை, யாரும் வாழ்க்கையில தியாகம் பண்ணாம பெரிய லெவலுக்கு போனதே இல்லை. அதனாலதான் பணக்காரங்க என்னென்ன விட்டு கொடுத்தாங்கன்னு பதினோரு பாயிண்ட்ஸ்ல சொல்ல போறோம். முதல்ல குடும்பம். குடும்பத்தை பத்தி கடைசியில சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா முதல்லயே சொல்லிடுறேன். ஏன்னா இதை யாரும் கேட்க மாட்டாங்க. நிறைய பணக்காரங்க எல்லாம் லைஃப்ல செட்டில் ஆன பிறகுதான் குடும்பத்தையே பாக்குறாங்க. இதுதான் வாழ்க்கையில முன்னேற ரொம்ப முக்கியம். நம்ம ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி உழைக்கணும். வேற எதையாவது நினைச்சிட்டு இருந்தா எப்படி முன்னேற முடியும்? சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, சீக்கிரம் குழந்தைங்க பெத்துக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. சின்ன வயசுலயே குழந்தை பெத்துக்கிட்டா நீங்களே உங்க காலில் கல்லு கட்டிக்கிற மாதிரி. குழந்தைங்க வந்தா அவங்க தான் முதல் ப்ரையாரிட்டி, மத்ததெல்லாம் அப்புறம்தான். அடுத்து விட்டு கொடுக்க வேண்டியது உங்க அப்பா, அம்மா, அண்ணன், தம்பின்னு உங்க குடும்பம் தான். அவங்களுக்கு நேரம், கவனிப்பு, சில சமயம் பணம் கூட செலவழிக்க வேண்டி வரும். நீங்க முன்னேற ஆரம்பிக்கிற நேரத்துல இதெல்லாம் கஷ்டம். அவங்கள விட்டுட சொல்லல, ஆனா பணக்காரங்க ஆகணும்னா இதெல்லாம் கஷ்டம்தான். உங்க உறவுக்காரங்களுக்கு எப்பவும் நேரம் கொடுக்க முடியாது. இந்த நேரத்துல உங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை ஆரம்பிக்க முடியாது. அதெல்லாம் தள்ளி போடணும். குழந்தைங்களை விட்டு கொடுக்கறது தான் நிறைய பணக்காரங்க சக்சஸ் ஆக ஏத்துக்கிட்ட முதல் தியாகம். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ். பணக்காரங்க ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறதெல்லாம் குறைச்சிக்கணும். உங்க முன்னேற்றத்துக்கு உதவாத ஆளுங்களை முதல்ல விட்டுருங்க. நெகட்டிவா பேசுறவங்க, உங்க வளர்ச்சிக்கு உதவாதவங்க கூட இருக்காதீங்க. சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை ரொம்ப குறைச்சிடுவாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வச்சுக்குவாங்க. சராசரியா ஒரு மில்லியனர் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வச்சுக்குவாங்க. அவங்களும் பணக்காரங்க ஆக முயற்சி பண்றவங்களா தான் இருப்பாங்க. உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற ஆளுங்க தான் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு புரிஞ்சுக்கணும். அவங்களும் உங்களை மாதிரியே முன்னேற முயற்சி பண்றவங்களா இருந்தா மட்டும்தான் உங்களை ஃபுல்லா புரிஞ்சுக்குவாங்க. சக்சஸ் ஆகணும்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் குறையணும். ஆனா அவங்க தரம் அதிகமா இருக்கணும். மூணாவது நேரம். ஒன்னும் இல்லாத நிலையிலிருந்து பணக்காரங்க ஆக சாதாரணமா ஏழுல இருந்து பத்து வருஷம் ஆகும். நீங்க எந்த ஃபீல்டுல இருக்கீங்க, உங்க புத்திசாலித்தனம், பேச்சுவார்த்தை திறமை, உழைப்பு இதெல்லாம் பொறுத்து இது மாறும். கஸ்டமர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ, கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறப்போ உங்களுக்கு வாழ்க்கையை பிடிக்காது. ஆனா பணக்காரங்க ஆகணும்னு ஆசைப்பட்டா இதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா இந்த சமயத்துல தான் நீங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட் கிடைக்கும். ஏழு வருஷம்னா நிறைய மாதிரி தோணும். ஆனா நல்ல நினைவுகளே இல்லாம போயிடும்னு சொல்லல. நேரம் எப்படியும் போயிட்டே தான் இருக்கும். அதனால நேரத்தை வீணாக்காதீங்க. சொகுசான வாழ்க்கை வாழணும்னா சில வருஷம் கஷ்டப்பட ரெடியா இருக்கீங்களா? இல்லையா? ரெடியா இருந்தா நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்க. நாலாவது, நீங்க யாருன்னு விட்டுருங்க. பணக்காரங்க ஆகணும், சக்சஸ் ஆகணும்னா நீங்க யாருன்னு விட்டுட்டு நீங்க எப்படி ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஆகணும். உங்களை ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்போ இருக்கிறது ஒரு வெர்ஷன், அதுல என்ன தப்புன்னு பாருங்க, அப்டேட் பண்ணுங்க. நீங்க இப்போ இருக்கிற மாதிரி இருந்தா பணக்காரங்க ஆக முடியுமா? முடியாது. அதனால நீங்க யாருன்னு முதல்ல அனலைஸ் பண்ணுங்க, என்ன குறை இருக்குன்னு பாருங்க. அப்புறம் அதை மாத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிங்க. முக்கியமா ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம் இல்லைன்னா சக்சஸ் ஆகவே முடியாது. பண பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒழுக்கம் ரொம்ப குறைவா தான் இருக்கும். ஏன்னா சக்சஸ்னா ஒழுக்கமா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்றது. ஒழுக்கம் இல்லைன்னா சான்ஸ் ரொம்ப கம்மி. ஒழுக்கம் தான் வாழ்க்கையில சக்சஸ் ஆக வேண்டிய பத்து விஷயத்துல ஒண்ணு. ஐந்தாவது, என்டர்டெயின்மெண்ட். பத்து சீசன் சீரியஸா உட்கார்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல எந்த யூஸும் இல்லை. சொத்தே இல்லாத ஆளுங்க தான் எப்பவும் நேரத்தை வீணாக்க ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க இப்பதான் புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காத என்டர்டெயின்மெண்ட் எல்லாத்தையும் உடனே நிறுத்திடுங்க. எல்லாத்தையும் நிறுத்த முடியலன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப முக்கியமான என்டர்டெயின்மெண்ட் மட்டும் பாருங்க. நீங்க ப்ரொஃபஷனல் கேமர் இல்லைன்னா வீடியோ கேம் விளையாட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கிரிக்கெட் மேட்சும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்க டீம் விளையாடுற முக்கியமான மேட்ச் மட்டும் பாருங்க. சோசியல் மீடியால காசு சம்பாதிக்கலன்னா அதுல நேரத்தை வீணாக்காதீங்க. பனி வீடியோஸ் பார்க்காதீங்க. பாலிடிக்ஸ்ல கமெண்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில என்ன மாத்த போகுது? இது சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்ற வீடியோ இல்ல, பணக்காரங்க ஆக என்ன பண்ணணும்னு சொல்ற வீடியோ. உங்க ஃபுல் எனர்ஜியையும் உங்க கோல் அடைய யூஸ் பண்ணுங்க. எல்லாத்தையும் அரை குறையா பண்ணாதீங்க. அப்படி பண்ணா வாழ்க்கையில ஒன்னும் சாதிக்க முடியாது. ஆறாவது, ஸ்டெபிலிட்டி. பணக்காரங்க ஆகிறது ரோலர் கோஸ்டர்ல ஏறுற மாதிரி. அதுல ஏறினா மேல போவீங்க, கீழே இறங்குவீங்க. ஸ்டெபிலிட்டியை மறந்துடுங்க. எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதனால நாம ஓடிட்டே இருக்கணும். புது ஆளுங்களை சந்திக்கணும். வாழ்க்கையில வர ப்ராப்ளம் எல்லாத்தையும் நாமளே சால்வ் பண்ணணும். நம்மளை நாமளே ப்ரொமோட் பண்ணிக்கணும். வேற யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்க இருக்க என்வாயர்மெண்ட் உங்க முன்னேற்றத்துக்கு தடையா இருக்குன்னு தோணுச்சுன்னா அந்த இடத்த விட்டுருங்க, வேற இடத்துக்கு போயிருங்க. இந்த ஜேர்னி ஃபுல்லா உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்க தான் பண்ணணும். ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனா இந்த ஜேர்னி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால பிஸியா இருங்க. ஏழாவது, சம்பளம். இன்னொரு உண்மையை சொல்றேன் கேளுங்க. சக்சஸ் ஆகிற வரைக்கும் நீங்க நிறைய பண தியாகம் பண்ணித்தான் ஆகணும். உங்க சம்பளத்துல முடிஞ்ச வரைக்கும் உங்க பிசினஸ்லயோ இல்ல ப்ராஜெக்ட்லயோ போடுங்க. வேற வழி இல்ல. இந்த கோல் அடையறதுக்கு முன்னாடி நீங்க பணக்காரங்க ஆக முடியாது. ஒவ்வொரு பைசாவையும் பிளான் பண்ணி செலவு பண்ணுங்க. உங்க ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்றதை விட்டா மத்த எல்லாத்துக்கும் நீங்க தான் கடைசி ப்ரையாரிட்டி. இதுதான் உண்மை. சில பேர் வாழ்க்கையில ஒன்னும் சாதிக்காமலேயே காசு வேஸ்ட் பண்றதை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. ஏன்னா அவங்க அவங்களோட சக்சஸ் அவங்களே கெடுத்துக்கிறாங்க. நீங்களும் அவங்கள மாதிரி இருக்காதீங்க. அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி உங்களுக்கும் வேணும்னு ஆசைப்படாதீங்க. எட்டாவது, சௌகரியம். நீங்க பணக்கார குடும்பத்துல பிறக்கலன்னா சக்சஸ் ஆக ரொம்ப கஷ்டப்படணும். சில தியாகங்களை பண்ணித்தான் ஆகணும். முதல்ல விட்டு கொடுக்க வேண்டியது சௌகரியம் தான். அதுல மீதி ஆகிற பணத்தை வச்சு உங்க வளர்ச்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. சில பேர் தேவையில்லாத சாமான் எல்லாம் வாங்கி சௌகரியமா இருக்க பணத்தை வேஸ்ட் பண்றாங்க. உங்க பழைய ஃபோன் நல்லா இருக்கிறப்போ புது ஃபோன் வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. முப்பது வயசுலயே பெரிய வீட்டுல குடியிருக்கணும்னு அவசியம் இல்ல. வாடகைக்கு செலவு பண்றதை குறைச்சு அந்த பணத்தை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏழைங்க ஏழையாத்தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க பணக்காரங்க மாதிரி நடிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா பணக்காரங்க அப்படி இல்ல. அவங்க இன்னும் பணக்காரங்க ஆக ட்ரை பண்றாங்க. அதனாலதான் அவங்க சிம்பிளா இருக்காங்க. ஒன்பதாவது, எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினைக்கிற எண்ணம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பார்த்தா ஃப்ரெண்ட்லியா இருக்கிறவங்களை விட ஃப்ரெண்ட்லியா இல்லாத ஆளுங்க தான் பணக்காரங்க ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. இது என் ஒப்பீனியன் இல்ல, உண்மை. எல்லாருக்கும் பிடிக்கணும்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்கணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை பண்ணணும். நீங்க ரொம்ப கெட்ட ஆளா ஆகணும்னு சொல்லல. ஆனா முதல்ல உங்களை பத்தி நினைங்க. எல்லாருக்கும் எப்பவும் பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு மத்தவங்களுக்கு பிடிச்சா சரி, இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்காக கவலைப்படாதீங்க. பணக்காரங்க ஆகணும்னா நீங்க உழைக்கணும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. பத்தாவது, கர்வம். நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணணும். உங்களுக்கு கர்வம் இருந்தா சின்ன சின்ன பேக்கரி கடையில வேலை பார்க்க தயங்கினா சக்சஸ் ஆகவே முடியாது. கர்வம் உங்க முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கும். மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாதீங்க. அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. நீங்க உங்க வேலையை பாருங்க. உங்க கோல்ல போக்கஸ் பண்ணுங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க. மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படாதீங்க. நம்புங்க, எல்லாரும் வின்னர் சொல்றதை தான் கேட்பாங்க. அதனால முதல்ல நீங்க வின்னர் ஆகுங்க. கர்வத்தை விட்டுட்டு உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் உழைங்க. அப்படித்தான் நீங்க வின்னர் ஆக முடியும். பதினொன்னாவது, உடனடி ஆசை. எல்லாரும் ஒன்னும் பண்ணாம சீக்கிரம் ரிசல்ட் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. அதுதான் சக்சஸ் ஆகிறவங்களுக்கும் சக்சஸ் ஆன மாதிரி நடிக்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க பிளான் பண்ணி ஒழுக்கமா உழைச்சா சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது கண்டினியூஸ் ப்ராசஸ். கொஞ்சம் சக்சஸ் ஆன உடனே சந்தோஷப்பட்டு அப்படியே நின்னுடாதீங்க. உடனடி ஆசையை சாட்டிஸ்ஃபை பண்றதுல பிஸியா இருந்தா நீங்க தவறான பாதையில போயிடுவீங்க. சின்ன சக்சஸ் பெரிய சாதனையா நினைச்சிடுவீங்க. சின்ன சக்சஸ் தான் வேணுமா, இல்ல பெரிய வெற்றி தான் வேணுமா? போக்கஸா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். நிறைய பேர் இது வரைக்கும் வந்திருக்க மாட்டீங்க. ஆனா இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. சீக்கிரம் பணக்காரங்க ஆக ஏதாவது ஷார்ட்கட் இருக்கான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே பணக்காரங்க ஆகிறதுக்கு உங்களுக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், மோட்டிவேஷன், ஒழுக்கம், ஃபோக்கஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உங்க கரியர் அல்லது ஜேர்னிக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்க ரெடியா இருக்கணும். நீங்க எதிர்பார்க்கிற சக்சஸ்க்கு பிரைஸ் ரொம்ப அதிகம். அதனால உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னா அதுக்காக என்ன பண்ண ரெடியா இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோவை திரும்பவும் பாருங்க. உங்க ஃபைனான்சியல் கோல் அடையறதுக்கு என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம்னு யோசிங்க. இப்போ ஒரு கேள்வி, பணக்காரங்க ஆகிறதுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ஒரு போனஸ் ஃபேக்ட். பன்னிரெண்டாவது பாயிண்ட், இந்த தியாகம் எல்லாம் உடனடி ரிசல்ட்டுக்கும் லாங் டேர்ம் ரிசல்ட்டுக்கும் உள்ள சாய்ஸ். இந்த லிஸ்ட் பார்த்தா யாராவது குடும்பத்தை விட்டுட்டு பணத்துக்கு போவாங்களான்னு தோணும். அப்படி யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், சமூகத்துல ஸ்டேட்டஸ், சௌகரியம் எல்லாமே கிடைக்கும். ஆனா சில விஷயங்களை சில வருஷம் தள்ளி போடணும். இல்லைன்னா எப்பவும் சந்தோஷமா இருக்க முடியாது. மத்தவங்க சக்சஸ் ஆனா அது அவங்களோட லக்னு நினைப்பீங்க. எல்லாத்தையும் சாதிக்க இதுதான் உண்மை. மத்தவங்க எல்லாம் என்ஜாய் பண்றப்போ நீங்க உழைக்கணும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ மிஸ் பண்ண மாட்டீங்க. Have a great day. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.